வணக்கம் மக்களே. இன்றைக்கி சாலை மீன், அதாவது கவலை மீன் பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வலையை நாங்கள் கடலுக்குள்ளே விடுறோம். விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வலையை எடுக்க ஆரம்பிப்போம். கடலுக்குள்ளே வலையை விட்டு வலையை எடுக்கும்போது நிறைய கவலை கிடச்சிது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கவலை கிடைக்கும்னு. கவலை மீனுக்கு இந்த மாதத்துல ரொம்ப டிமாண்ட். ஏன்னா தடைக்காலம் ஆச்சு. அறுபத்தஞ்சு நாள் தடைக்காலம் இருப்பதால் விசைப்படுக்க யாரும் கடலுக்கு போகிறதில்ல. கடலுக்கு போகிறதில்ல. அவங்க தான் மேக்ஸிமம் மீன் பிடிச்சிட்டு வந்து எல்லோருக்கும் கொடுப்பாங்க. அவங்க இல்லையனால இங்கே சின்ன சின்ன படகு மட்டும்தான் கடலுக்குள்ளே போகும். அதனால் என்ன ஆகும்னா மீன் விலை ரொம்ப தாறுமாறாக எகிற ஆரம்பிக்கும். இப்போது இந்த ஒரு முப்பத்தஞ்சு கிலோ, அதாவது ஒரு பேக்கிங் சொல்லுவோம், ஒரு பெரிய பாக்ஸ் இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டு இருக்குது. முதல்லாம் இந்த ஒரு பேக்கிங் என்பது ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறு எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இப்போ தடைக்காலம் என்பதால் விசைப்படகு கடலுக்குள்ளே போகிறதுனால இப்போ இவ்வளோ விலை போகுது இந்த மீன், கவலை மீன். இதெல்லாமே கவலை மீன் மட்டும்தான். ஏன்னா அந்த வலை அதுக்கேற்ற மாரி இருக்கும். கவலை மீன் பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாரி இந்த வலை இருக்கும். ஒரு ஒரு வலைக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதேமாரி கவலை வலை பிடிக்கிறது, கவலை அதுக்கேற்ற மாதிரி வலை செட்டிங் பண்ணி வச்சுருப்போம். இப்போ எடுக்க எடுக்க வலை வந்து மீன் வந்துகிட்டே தான் இருக்குது எங்களுக்கு. எவ்வளோ வேகமாக மீன் வலையை எடுக்கிறோமோ அவ்வளோ வேகமாக நம்ம வீட்டுக்கும் போகலாம். அப்போ தான் கரைக்கு போயிட்டு வேக வேகமாக மீன் விற்க முடியும். இது ஒரு சிட்டி கிடையாது, சின்ன கிராமம் என்பதால் எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ நல்லது. அங்கே பாருங்கள், வலையை ஃபுல்லாக பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்குது. அதெல்லாம் வலைலாம் ஒரே அடியாக மொத்தம் அடிச்சிருச்சு, அது கூடிடுச்சு. இப்படி இருந்தால் வலை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது நீட்டில் நாங்கள் இறக்குவோம், அதேமாரி இறக்கும்போது இருந்த இடத்துல ஈஸி. ஆனால் இந்த பாருங்கள், இந்த வலையை பாருங்கள், அப்படியே ஒரே அடியாக மொத்தமாக இருக்கிறதுனால வலை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மாட்டி மாட்டி வரும், வலை கிழியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் கிளி வலை நிறைய கிளியும் கூட, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வலை கிழிஞ்சால் அது இது பண்ணணும், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இது இப்படி ஆகக்கூடாது. ஆனால் கடலில் சில டைமில் இப்படியும் ஆகும். இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் எடுத்துகிட்டு கரைக்கு போவோம். சில நேரங்களும் கொஞ்சம் ரிஸ்க்கு தான், அதெல்லாம் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் மீன் வரதும் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா வலையெல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால மீன் வர்றதும் கம்மியாக இருக்கும். நல்லா வந்து இந்த மீன் இப்போ சரியாக வரதில்லை பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், கை கைக்கு நிறைய மீன் வந்துட்டு இருந்து எடுக்க எடுக்க இப்போ மீன் வரது குறைஞ்சி போச்சு. ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வலை வீச்சு இருப்பதனால எடுக்க எடுக்க கை வலிச்சுட்டே இருக்கும். ரொம்ப தூரம் நாங்கள் இதேமாரி வேக வேகமாக எடுக்க எடுக்க ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்களே டயர்ட் ஆகிட்டு அந்த வேகம் குறைஞ்சிருக்கும். என்ன தான் மீன் அதிகமாக வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு மீன் அதிகமாக இருக்கும்போது வேகமாக ப எடுக்க தோணும் கடலேருந்து. ஆனால் போக போக அப்படியே அந்த கை வலியோட அந்த வேகம்லாம் குறைஞ்சி பொறுமையாக தான் எடுக்க ஆரம்பிச்சிடும். அது சோர்வு வந்துடும், சொல்லவே தேவையில்லை. இந்த மே மாதத்துல ம வெயில் வேறு கொளுத்தும், அதையும் மீறி இந்த வேர்வை சொட்ட சொட்ட இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
மீன்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறது தான் ரொம்ப முக்கியம். சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு அங்கே மீன் வியாபாரிங்க இருப்பாங்க, அங்கே கொடுக்கணும். கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு பாருங்கள். இதை தான் நாங்கள் ஒரு அளவாக வச்சுருப்போம். இந்த கேன் தான் முடியறதுக்காக ஒரு இது ஒரு அடையாளம். எங்கேயோ தூரமாக நான் போயிட்டால் கூட இந்த கேன் பார்க்கறதுக்கு தூரமாக இருந்து பார்க்க கூட அடையாளம் தெரிஞ்சிடும். அதுக்கு தான் இந்த கேன் போடுவோம். இல்லைன்னா சில இடத்துல கொடி போடுவோம். கொடினா ஹைட்டாக இருக்கும், அதெல்லாம் போடுவோம். இதெல்லாம் இதெல்லாம் போட்டுட்டதுக்கப்புறம் தான் ஒரு அடையாளம், நம்ம எங்கேருந்து பார்த்தாலும் அடையாளம் கண்டுபிடிக்க தான் அந்த கேன்லாம் நம்ம போடுறோமே. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் அந்த மீன் போகிற வழியில் ஒரு half an hour one hour கூட ஆகும் வீட்டுக்கு போகிறதுக்கு. அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாதுல்ல. அதனால் போகிற இடத்துல நாங்கள் இந்த மாதிரி மீன்லாம் வ வலையிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அங்கே போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக விற்றுடலாம்ல. அதனால் போகிற வழியில் நாங்கள் மீன் இந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிருவோம். எடுத்துகிட்டே போகிறதும் நல்லது. கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ மீன் நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளே நாங்கள் எடுத்து முடிச்சிருவோம். போயிட்டே இருக்கும்போது இந்த போட் அப்படியே எகிறி எகிறி பாஞ்சிட்டே போகும். அப்படி தண்ணி அந்த தண்ணி வீசுதில்ல, அது க நம்ம மூஞ்சிலையும் வந்து படும். அதெல்லாம் தாண்டி நம்ம போய் ஆகணும். இதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம மீன் நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். வீட்டுக்கு போயிட்டுனா கொஞ்சம் வலை எடுக்கிறது, வலையிலேருந்து மீன் எடுத்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அதை கரைக்கு வந்துட்டோம். கரைக்கு வந்து இப்போ மீன் வேக வேகமாக எடுக்க ஆரம்பிக்கிறோம். இங்கே பேக்கிங், அதாவது முப்பது கிலோ மீன் இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கிறாங்க. வேக வேகமாக எடுத்து மீனுக்கு எந்த சேதம் இல்லாமல் சீக்கிரமாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்தோன்னா நம்மளுக்கு நல்லது. கொஞ்சம் மீன் கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த வெயிலில் கொல கொலன்னு ஒரு மாதிரி ஆகிடும். அப்போ அந்த மீன் எடுக்க கொஞ்சம் யோசிப்பாங்க வியாபாரிங்கெல்லாம். சீக்கிரமாக எவ்வளோ வேகமாக எடுக்கிறோமோ அவ்வளோ நல்லது.